எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் Stelin. நம்மளோட ஒவ்வொருத்தரோட மதிப்பும் நம்ம எப்படி வாழ்கிறோம், நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம், எந்த இடத்துல நம்மளோட எஃபர்ட்டை போடுறோம் அப்படின்னு உள்ளதை பொறுத்து தான் இருக்குது. இடத்த பொறுத்தே மதிப்புகள் வந்து அறியப்படுது. ஒரு குட்டி ஸ்டோரி, அதன் மூலமா வாழ்க்கையில மதிப்பு எப்படியெல்லாம் கணக்கிடப்படுது அப்படின்னு நம்ம அறிஞ்சிக்க முடியும். இந்த கருத்துக்கள் எல்லாம் கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையிலையும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஒரு சிறிய பையன், அவனோட தாத்தா அவனை வந்து வளர்க்குறாரு. சின்ன வயசுல இருந்தே அந்த பையனை நல்லபடியா பாத்துக்கிறாரு. இவங்களோட வீடு கிராமத்து பகுதியில ஆட்கள் அதிகமா நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துல இருக்குது. இந்த வீடு ரொம்ப பழங்கால வீடு. இந்த வயதான முதியவரோட அப்பாவோட வீடு. அவங்க அப்பாவுக்கு அவங்க தாத்தா, அதுக்கு முன்ன தாத்தாவெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களோட வம்சம் வம்சமாக அவங்க வாழ்ந்துகிட்டு வந்த ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வீடு. அந்த வீட்டுல எந்த ஒரு டேமேஜோ ஒண்ணுமே கிடையாது. பல ஆண்டுகள் ஆன பிறகும் அந்த வீட்டுல அந்த வயதான தாத்தாவும் வாழ்றாங்க, அவங்களோட பேரனும் வளர்ந்துகிட்டு இருக்கிறான். இந்த பையன் வந்து நிறைய கேள்விகளை அவங்க தாத்தா கிட்ட கேட்பான். அவன் கேட்பான், நான் வந்து ஸ்கூலுக்கு போகிற வழியில நிறைய மாடி வீடெல்லாம் நான் பார்க்கிறேன், ரொம்ப அழகழகான வீடுகளெல்லாம் இருக்குது, ஆனா நம்ம வீடு மட்டும் ஏன் இப்படியே இருக்குது? நான் போட்டோஸ்ல எல்லாம் பாக்குற நேரம் ரொம்ப பழைய போட்டோல கூட இந்த வீடு தானே இருக்குது, புதுசா நீங்க வீடு எதுவுமே வைக்கலையே அப்படின்னு வந்து கேட்பான். அந்த தாத்தா சொல்லுவாரு, நம்மளோட வீடுன்னு சொல்றது இது பரம்பரை பரம்பரையா நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்ல, ரொம்ப உறுதியானது. இந்த வீட்டுல நீ எங்கேயாவது ஏதாவது சேதமாகி இருக்கிறத பார்த்து இருக்குதியா? அந்த அளவு உறுதியா கட்டப்பட்டிருக்குது இந்த வீடு அப்படின்னு அந்த தாத்தா சொல்லுவாரு. அடிக்கடி இந்த பையன் இது மாதிரி கேட்கிற நேரம் பையனோட தாத்தா எப்போதுமே இதே மாதிரி பதில் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஆனா அந்த பையனுக்கு வெளி இடங்கள்ல ஒவ்வொரு வீடுகளையும் எல்லாம் பாக்குற நேரம் இவனோட மனசுக்கும் ஆசையா இருக்கும், நம்மளும் வளர்ந்ததுக்கு அப்புறமா இது மாதிரி நல்ல மாடி வீடு கட்டணும், பெரிய வீடெல்லாம் கட்டணும் அப்படின்னு தான் மனதுக்குள்ளாடி கனவுகளை அப்படியே வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். இந்த பையன் ஸ்கூல் லைஃபை முடிக்கிறான், காலேஜ் லைஃபை முடிக்கிறான். வேலைக்காக வேலையை தேடுகிற நேரம் இவனுக்கு ஏத்த வேலை இவனுக்கு கிடைக்காம ரொம்ப வருத்தப்படுகிறான். இவன் ஒரு வேலையை பாக்குறான், ஆனா அந்த வேலையில இவனுக்கு போதுமான வருமானமோ இவன் படிச்சதுக்கு ஏத்தபடி உள்ள அங்கீகாரமோ எதுவுமே கிடைக்கல. அவங்க தாத்தா கிட்ட வந்து சொல்லுவான், நான் வந்து படிச்சதுக்கு ஏத்த வேலை எனக்கு கிடைக்கல, அதுவும் இல்லாம என்னோட சேலரியும் ரொம்ப கம்மி, எனக்கு என்ன பண்றது அப்படின்னு தெரியல அப்படின்னு இந்த தாத்தா கிட்ட சொல்றான். தாத்தா சொல்றாரு, என்னோட அறையில மேல செல்ஃப்ல ஒரு இரும்பு பெட்டி இருக்கு, அதை எடுத்து கொண்டு வா அப்படின்னு வந்து கேக்குறாரு. அப்போ இந்த பையன் அந்த இரும்பு பொட்டியை எடுத்துக்கொண்டு கொடுக்குறான். அதை லாக் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஓப்பன் பண்ணி உள்ள பாக்குற நேரம் உள்ளி மாமூத் அப்படின்னு ஒரு எலிஃபண்டோட ஸ்கின்னு வந்து இருக்குது. தோல் பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே உள்ளது. அவங்களோட தாத்தா தாத்தா இருக்கிறாங்கல்ல, அவங்க வாங்கி வச்சது.
அதை யாருக்குமே சேல் பண்ணக்கூடாது, விற்க கூடாது, நம்மளோட வம்ச வாரியா இதை பத்திரமா பாதுகாத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர்கிட்டயா கொடுத்து கொடுத்து அப்படி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை யாருமே விற்கிறதும் கிடையாது, அதை யூஸ் பண்றதும் கிடையாது. பாதுகாப்போட அந்த பெட்டியில பூட்டியே வச்சிருக்கிறாங்க. அந்த உள்ளி மாமூத் அப்படின்னு உள்ள அந்த யானைகள் இப்போ கிடையாது. உடம்பு மொத்தம் ஹேரா இருக்கும். அது முன்னாடி காலங்கள்ல வாழ்ந்த ஒரு யானை. அந்த தோலை இவன் பார்த்த உடனே இந்த பையனுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இந்த பையன் பாட புத்தகங்கள்ல இந்த யானையை பற்றி படிச்சிருக்கிறான். இவனுக்கு இது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அப்ப அந்த தாத்தா சொல்றாரு, என்னோட அப்பா என்னோட தாத்தா எல்லாம் இதை விற்பனை செய்யக்கூடாது, பாதுகாப்போட வச்சுக்கணும் அப்படின்னு தான் என்கிட்ட வந்து கொடுத்தாங்க. நீயும் இதை ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொல்றாரு. நீ இந்த தோலை எடுத்து ஃபர்ஸ்ட் நம்மளோட ஊர்ல தோல் பொருட்கள் செய்கிற ஒரு கடையை தேர்ந்தெடுத்து அதுல போய் இதோட விலை எவ்வளவு அப்படின்னு கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்றாரு. ஆனா இதை விற்க கூடாதுன்னு சொல்லி விடுகிறாரு. உள்ளி மாமூத்தி யானையோட ஸ்கின்னை காட்டி அந்த வியாபாரி கிட்ட கேக்குற நேரம் அவர் சொல்றாரு, இதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் நான் தரலாம், குடுக்குறியா அப்படின்னு கேக்குற நேரம், இல்ல நான் வந்து குடுக்கல, இது ஆயிரம் ரூபாய்க்கு தான் போகுமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு வீட்டுல தாத்தா கிட்ட வருகிறான். அப்ப தாத்தா கேக்குறாரு, இதோட விலை எவ்வளவு அப்படின்னு. இந்த பையன் சொல்றான், ஆயிரம் ரூபாய்க்கு கேக்குறாங்க அப்படின்னு. திரும்ப வந்து இந்த தாத்தா சொல்றாரு, நீ என்ன சிட்டிக்கு போ, இதே மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வியாபாரம் செய்கிற கடைகள்ல போய் இந்த தோல் எவ்வளவு விலைக்கு போகும் அப்படின்னு கேளு, ஆனா விற்பனை செய்யாத அப்படின்னு சொல்லி விடுகிறாரு. இந்த பையனும் சிட்டியில போய் கேக்குறான். சிட்டியில சொல்றாங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் தருகிறேன், எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ இந்த பையன் வந்து இப்போ நான் விற்பனை செய்யல அப்படின்னு சொல்லிக்கிட்டு எடுத்துக்கிட்டு தாத்தா கிட்ட வருகிறான். தாத்தா கிட்ட சொல்றான், சிட்டில இதோட மதிப்பு ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கு, அழகா கொடுத்து நம்ம மணி வாங்கலாமே அப்படின்னு இந்த பையன் சொல்றான். அப்போ அந்த தாத்தா சொல்றாரு, நீ இனி சிட்டில இருக்கிற அருங்காட்சியத்துல இதை கொண்டு போய் விலை எவ்வளவுன்னு கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்றாரு. மியூசியத்துல போக சொல்றாரு. இந்த பையனும் அதே மாதிரி மியூசியத்துல கொண்டு போய் காட்டுறான். அப்போ இதோட விலையை அவங்க ஒரு கோடி ரூபாய் தருகிறோம், இதை வந்து எங்களுக்கு கொடுத்துருங்க, இது ரொம்ப அரிதான பொருள், இதை யாருக்கும் விற்பனை செய்யாதீங்க, இந்த ஒரு கோடியை விட அதிகமா நாங்க விலையை கூட தருகிறோம், ஆனா இதை வேற யாருக்குமே கொடுத்துடாதீங்க, இது ரொம்ப அரிதான பொக்கிஷமான பொருள், இதை எங்களுக்கே கொடுத்துருங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ இந்த பையன் சொல்றான், என் தாத்தா கிட்ட கேட்டுட்டு வந்து நான் இதை உங்ககிட்ட கொடுக்குறேன், இப்போ நான் எடுத்துக்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு எடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமா தாத்தா கிட்ட வந்து சொல்றான், தாத்தா இதோட விலை மியூசியத்துல ஒரு கோடி ரூபாய் சொன்னாங்க, ஆனா இதை விட அதிகமா கூட தருகிறேன்னு சொல்லி இருக்கிறாங்க, இதை கொடுத்துடலாமா? அந்த ஒரு கோடி ரூபாயை வாங்கிக்கிட்டு வந்து ரொம்ப அழகான வீடெல்லாம் போட்டுக்கலாம், வாழ்க்கை வந்து ரொம்ப செல்வ செழிப்பா இருக்கும் அப்படின்னு அந்த தாத்தா கிட்ட சொல்றா. அவங்க தாத்தா சிரிச்சுட்டு சொல்றாங்க, எப்போதுமே வாழ்க்கையில ஒருத்தர் நம்ம கிட்ட ஒரு வார்த்தையை கொடுத்து இதை காப்பாற்று அப்படின்னு சொன்னோம்னா அதை கண்டிப்பா காப்பாற்றணும். என்னோட அப்பா இதை யாருக்கும் விற்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால நான் இதை விற்கல. உனக்கும் நான் சொல்றேன், இதை விற்க வேண்டாம், இதை பாதுகாப்புடன் வச்சுக்கோ. இந்த தாத்தா சொல்றாரு, நீ உன்னோட வேலையில கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னால, அதனாலதான் நான் உனக்காக இந்த பொருளோட விலைய கேட்டு வர சொன்னேன். ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்றபடி இந்த பொருளோட விலை மாறிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரிதான் உன்னோட திறமைக்கு ஒரு இடத்துல அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னா வேறொரு இடத்த தேடு. அந்த இடத்துல உனக்கு அங்கீகாரம் கிடைக்கலன்னா இன்னும் ஒரு இடத்த தேடு. அந்த இடத்துல உனக்கு சிறந்த அங்கீகாரமும் உன்னோட உழைப்புக்கு ஏற்ற ஊதியமும் கிடைக்குது அப்படின்னா அந்த இடத்த தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல உன்னோட முழு முயற்சியும் முழு உழைப்பையும் கொடு. அது உன்னோட வாழ்க்கையில உன்னை உயர்த்தும் அப்படின்னு அவங்க தாத்தா அந்த பையனுக்கு சொல்றாரு. அந்த பையனுக்கு அப்பதான் புரியுது, ஆமா நம்ம வந்து ஒரே இடத்துல இருக்கிறோம், இந்த வட்டத்தை விட்டு வெளியே வரமாட்டேங்கிறோம். ஒரு வட்டத்துக்குள்ளே இருந்து இவ்வளவுதான் நம்மளோட திறமைக்குள்ள அங்கீகாரம் அப்படின்னு யோசிக்காம நம்ம திறமைக்கு எந்த இடத்துல அங்கீகாரம் கிடைக்குமோ அந்த இடத்த தேடி நம்ம தான் போகணும். நம்மளை தேடி வாய்ப்புகள் வரும் அப்படின்னு நினைக்க கூடாது, நம்ம தான் வாய்ப்புகளை தேடி போகணும் அப்படின்னு இந்த பையனும் தன்னோட திறமைக்கு எந்த இடத்துல அங்கீகாரம் கிடைக்குமோ அந்த இடத்த தேடி தன்னோட வாழ்க்கை பயணத்தை தொடருகிறான். இதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்மளோட மதிப்பு பல நேரங்கள்ல நமக்கே தெரிகிறது இல்ல, அடுத்தவங்களுக்கும் தெரிகிறது இல்ல. ஆனா முத நம்மளோட மதிப்பை நம்ம அறியணும். நம்ம யாரு, நம்மளோட திறமை என்ன, நம்மளால என்ன முடியும் அப்படின்னு அறிஞ்சு நம்ம அதுக்கான முயற்சிகள் எடுக்கிற நேரம் கண்டிப்பா நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும். இப்போ ஒரு மழைத்துளியா இருந்தாலும் அந்த மழைத்துளி வருகிறது ஒரே ஒரு இடத்துல இருந்தா, வானத்துல இருந்து வருது, அது விழுகிற இடத்த பொறுத்து தான் அதோட மதிப்பே கணக்கிடப்படுது. அந்த மழைத்துளி அழுக்கான ஒரு இடத்துல விழுந்துருச்சு, அதாவது கலங்கின குட்டை மாதிரி குளங்கள் மாதிரி உள்ள இடங்கள்ல விழுந்துருச்சு அப்படின்னா அந்த அழுக்கான தண்ணிக்கு கூட கலந்துரும். அதே இது ஒரு மழைத்துளி சிப்பியோட விளையாடி விழுந்துருச்சு அப்படின்னா உண்மையான நல்ல ஒரு பவளம் அதுல இருந்து உருவாகுது, விலை மதிக்க முடியாத முத்து நமக்கு கிடைக்கும். மழைத்துளி விழுகிற இடத்த பொறுத்து தான் அதோட மதிப்பு இருக்குது. ஆனா நம்ம நம்மளாதான் இருந்துகிட்டே இருப்போம். இப்ப நம்ம கெட்ட குணங்களுடைய மனிதர்கள் கூட பழகுற நேரம் நல்லவங்களா இருக்கிறவங்க கூட கெட்டவர்களா ஆகுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே இது ஒருத்தங்க சரியில்லை அப்படின்னா அவங்கள விட்டு மாறி போய் தன்னோட வாழ்க்கையை காப்பாத்தி கொண்டவங்க வாழ்க்கையை நல்ல முறையில வாழுவாங்க. அதே இது நல்ல மனிதர்கள் கூட பழக்கங்களை ஏற்படுத்தி கொள்ளுகிறவங்களோட வாழ்க்கை நல்ல சிந்தனையும் நேர்மையான சிந்தனையும் உடையவர்களா வாழ்ந்து அவங்களோட வாழ்க்கையில அடுத்தது என்னது நல்ல விஷயங்களை செஞ்சு இல்ல தன்னோட வாழ்க்கையில என்ன முன்னேறுறதுக்காக செய்யலாம் அப்படின்னு பார்த்து செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. வாழ்க்கைன்னு சொல்றது நம்ம ஒருத்தரா தான் இருக்கிறோம். ஆனா நம்ம எதை தேர்ந்தெடுத்து வாழுகிறோம், எந்த இடத்துல இருக்கிறோம், நம்மளோட மதிப்பு எங்க இருந்தா உயர்வானதாக மாறும் அப்படின்னு பார்த்து வாழுகிற வாழ்க்கை தான் சிறந்ததா இருக்கும். உங்களோட மதிப்பு உங்க கையில தான் இருக்குது. உங்களோட வாழ்க்கையை முடிவு பண்ண வேண்டியது நீங்க மட்டும்தான். உங்களோட வாழ்க்கையின் நாட்களை கெட்டவர்கள் கூட வாழ்ந்து கெட்டவர்களாகவே அழிந்து போறது நல்லதா, இல்ல நல்லவர்கள் கூட சேர்ந்து நல்ல மனிதர்களாக வாழ்ந்து வாழ்க்கையில முன்னேற்ற பாதையில போகிறது நல்லதா அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. உங்களோட வாழ்க்கையோட மதிப்பை உயர்ந்த தரமானதா மாற்றுறதும் தரம் இல்லாம குப்பையா தூக்கி போடுகிறதும் உங்களோட கையில தான் இருக்குது. அதனால கவனமா இருங்க.